இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டான கிரகணங்களில் காலகட்டங்களில் இங்கு நடக்கும் நல்ல விஷயம் என்ன? பொதுவாக கிரகணம்னாலே நம்ம கெடுதல் அப்படி இப்படின்னு நினைப்போம். இந்த நேரத்தில் நமக்கு தோஷங்களை போன காலகட்டத்தில் உங்களுக்கு 10ஆம் இடம் கர்மஸ்தானாதிபதி மற்றும் உங்கள் லாபாதிபதி ராகு கேதுவின் பிடியில் வருகிறார். செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு 9:56 அந்த பக்கத்திலிருந்து 8ஆம் தேதி அதிகாலை 1 மணி வரைக்கும். இது இந்தியாவில் கிரகணங்கள் தெரியும். நைட் நேரம் பார்த்தீங்கன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ரெண்டுக்கும் மத்தியில் பூமி வரும் காலகட்டத்தில் சந்திரனோட கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சந்திரன் கூட ராகு கேதுவோ, சந்திரனுக்கு 2இல் ராகு கேது, லக்னத்துக்கு 2இல் ராகு கேது மற்றும் சூரியனுக்கு சூரியன் கூட ராகு கேது, சந்திரன் கூட ராகு கேது. அப்போ அதாவது விதி மதி கதி இந்த கான்செப்டில் சூரியன் சந்திரன் இவங்க கூட ராகு கேது ஏதோ ஒரு வகையில் 1ஆம் வீட்டுக்கு 2ஆம் வீட்டுக்கு தொடர்பு வந்தால் அவங்களுக்கு விமோசனம் கிடைக்க மாகாள அமாவாசை வருது. உங்கள் ராசி ஒட்டி இருக்க மாகாள அமாவாசையில் திதி முன்னோர்களுக்கு திதி கொடுத்து வழிபாடு செய்ய நிச்சயம் எப்பேற்பட்ட தோஷம் போகுங்க. துலாம் ராசிக்கு ஏன்னா உங்கள் ராசிக்கு பக்கத்துலேயே இருக்குது. இந்த ராசி இப்போ உங்கள் இதில் உங்கள் ராசி அதிபதி நீச்சம் அடையிற ராசி. அப்போ இங்கே தான் நம்ம தொலைக்க வேண்டியது தவிர்க்கிறது எல்லாமே ஈஸியாக இருக்கும். நம்ம இதெல்லாம் விட்டு கைவிட்டு போகணும் அப்படிங்கிறது மாகாள அமாவாசை பண்ணிக்கலாம். அப்போ Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டான கிரகணங்களில் காலகட்டங்களில் இங்கு நடக்கும் நல்ல விஷயம் என்ன? பொதுவாக கிரகணம்னாலே நம்ம கெடுதல் அப்படி இப்படின்னு நினைப்போம். இந்த நேரத்தில் நமக்கு தோஷங்களை போக்கவும் நம்மக்கிட்ட இருக்கிற நிறைய விஷயங்களை திருத்தவும் சரியான காலகட்டம். முள்ள முள்ளால் எடுக்கிற கான்செப்டுங்க. இது கேட்க ரொம்ப புதுசாக இருக்கும், நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். அது துலாம் ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த கிரகணம். ஏன்னா உங்கள் ராசிக்கு லாபாதிபதி பாதிக்கப்படுகிறார், உங்கள் பஞ்சமஸ்தானாதிபதி கும்பராசி இங்கே பாதிக்கப்படுது. இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதை பாருங்கள். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த துலாம் ராசி அப்படின்னாலே எளிதில் மற்றவங்களை எடை போடக்கூடிய திறமை உண்டு. நிறைய விஷயம் ஃபஸ்ட்டு ஈஸியாக புரிஞ்சிடும். மற்றவங்க பேச்சு ஆரம்பிக்கும் போதே ஓகே இதுதான் சொல்ல வரீங்க சொல்லுங்கள் அப்படின்னு பொறுமையாக கேட்குற மாதிரி இருக்கும். குயிக் டிசிஷனுங்க. இவங்க மாதிரி டக்குன்னு டிசிஷன் எடுக்கிறது நல்லது கெட்டது முக்கால்வாசி நேரம் நல்லதாக தான் இருக்கும். டிசிஷன் ரைட்டாக எடுத்து வேண்டாம். ஆனால் பிற்காலத்தில் நிறைய நேரம் இவங்க எடுத்த டிசிஷன் பல காலகட்டத்தில் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது அது மட்டும் இல்லை, பேச்சு திறமைகள் எண்ணில் நாங்கள் சூப்பராக பேசுவாங்க. இந்த ராசி ஒன்றே ஒன்று, மனசை மட்டும் தளர விடலைன்னு வச்சுக்கோங்க எப்பவுமே ஜெயிச்சிடும் மனசை மட்டும். ஏன்னா இந்த ராசிக்கு 10ஆம் இடம் தான் சந்திரன். சந்திரன் அந்த 10ஆம் அதிபதி இங்கே இருக்கார். மனசு மட்டும் நிலையாக கரெக்டாக அமைஞ்சிட்டா ஃபோக்கஸ்டாக இருந்துட்டா இது மாதிரி ஜெயிக்கிற ராசி எதுவுமே இல்லை. ரைட், இப்போ சிறப்பம்சம் பார்ப்போம். இந்த கிரகண காலகட்டத்தில் உங்களுக்கு 10ஆம் இடம் கர்மஸ்தானாதிபதி மற்றும் உங்கள் லாபாதிபதி ராகு கேதுவின் பிடியில் வருகிறார். செப்டம்பர் 7ஆம் தேதி இரவு 9:56 அந்த பக்கத்திலிருந்து 8ஆம் தேதி அதிகாலை 1 மணி வரைக்கும் இது இந்தியாவில் கிரகணங்கள் தெரியும். நைட் நேரம் பார்த்திங்கன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ரெண்டுக்கும் மத்தியில் பூமி வரும் காலகட்டத்தில் சந்திரனோட கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்க போகுது. பூமியில் தாக்கம் நிச்சயமாக இருக்கும். அது நம்ம இந்தியாவில் உணரப் போகிறோம். பொதுவாக கிரகண காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா கடல் அலைகள் இதெல்லாம் பொதுவாக கேள்விப்பட்டிருப்போம். மனத்தாக்கம் நிறைய பேர்த்து இருக்கும். இன்டென்சிட்டி அது குறிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு சில ராசிக்கு ரொம்ப பாதிக்கும். அதை உங்களுக்கும் அது பாதிப்பு உண்டு. அதை மீண்டு வர சரியாக பயன்படுத்த பார்க்குறோம். பொதுவாக இந்த கிரகணம் ஆரம்பிக்கும் சதய நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குதுங்க. சதய நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது, முடியறது புரட்டாதி நட்சத்திரத்தில் முடியுது. அப்போ இங்கே சூரியன்லாம் பார்த்திங்கன்னா இங்கே தான் இருக்க சிம்ம ராசியில். இந்த ராசி தாக்கம்லாம் பொதுவாகவே கும்பராசி, மீன ராசி, அதில் மிதுனம், கடகம், சிம்மம், மேலும் அதில் பார்த்திங்கன்னா துலாம், விருச்சகம், இந்த ராசிக்கெல்லாம் தாக்கம் உண்டு. இப்போ உங்கள் ராசிக்கு தாக்கம் இருக்குது. இதில் என்ன பண்ணணும் எதுன்னு நான் சொல்கிறேன். பொதுவாக இந்த மாதிரி கிரகண காலகட்டத்தில் நமக்கு முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடாது. கிரகண காலகட்டம் செப்டம்பர் 7, 8 முன்ன பின்ன 2 நாள்களையும் எந்த முக்கிய முடிவும் எடுக்காதீங்க. காலத்தை ஒதுக்கி போடுங்க. ஏன்னா இந்த நேரத்தில் எடுக்கிற முடிவுகள் தவறாக இருக்கும். உலகில் ரீதியாக நிறைய மாறுதல் நடக்க போகுது. நேரத்தில் போராக இருக்கலாம், விபத்தாக இருக்கலாம் இந்த காலகட்டத்தில். அப்போ இந்த நேரத்தில் பெரிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். ரைட், முதல்ல இந்த கிரகண காலகட்டத்தில் நம்ம சாந்தி பரிகாரம் பண்ணிக்கலாம். அப்போ சாந்தி பரிகாரம் பார்த்தா இந்தோ அனோ யமோ அப்படின்னு, இந்தோ அனோ யமோ அப்படின்னு ஒரு மந்திரம் இருக்கும். இது கிரகணங்களை சாந்தி பரிகாரமாக இருக்கும். ஏன் இது முக்கியம் அப்படின்னா உடல் காரணங்களும் ஆன்மா காரகணமும் ரெண்டுமே ராகு கேது பிடியில் மாட்டும் பொழுது உலகில் பல நிகழ்வுகள் மாறுதல் ஏற்படுங்க. அது உங்கள் ராசிக்கு என்ன பண்ணுதுன்னா இந்த கிரகண காலகட்டத்துக்கு கோயிலை மூடும் பொழுது முன்ன ஒரு 7 மணி நேரத்துக்கு முன்னாடி மூடிடுவாங்க. அதுக்கு முன்னாடி கோயில் கிரகணத்துக்கு முன்னாலோ பின்னாலோ நாம் இறைவனை வேண்டி வணங்குவதில் நிச்சயமாக இருக்கும். ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் லக்னத்தில் ராகு கேதுவோ, சந்திரன் கூட ராகு கேதுவோ, சந்திரனுக்கு 2இல் ராகு கேது, லக்னத்துக்கு 2இல் ராகு கேது, மற்றும் சூரியனுக்கு சூரியன் கூட ராகு கேது, சந்திரன் கூட ராகு கேது. அப்போ அதாவது விதி மதி கதி இந்த கான்செப்டில் சூரியன் சந்திரன் இவங்க கூட ராகு கேது ஏதோ ஒரு வகையில் 1ஆம் வீட்டுக்கு 2ஆம் வீட்டுக்கு தொடர்பு வந்தால் அவங்களுக்கு விமோச்சனம் கிடைக்க வாய்ப்புண்டு. நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நான் குடும்பத்தோட நாங்கள் ஒரு பக்கம் அவங்க இருக்கோம், குடும்பத்தோட வெளியூர் போயிடலாமா, ஏன் வாழ்கிறோன்னு தெரியல, இந்த மாதிரி இருக்கும். உழைப்புக்கு மரியாதை இல்லாமல் இருக்கும், போராடுவாங்க, அறிவாளி இருக்கும். ஆனால் இவங்களுக்கு கிடைக்க தடை ஏற்பட்டிருக்கும். இது முன்னோர்கள் சபமாக இருக்கலாம், தாய் வழி தந்தை வழி, அப்புறம் பித்ருதோஷம், மாத்திருதோஷம், குரு தோஷம், என்னென்னமோ இருக்கலாம். எதாக இருந்தாலும் விடிவு காலம் இருக்குங்க. இதுதான் இந்த சரியான காலம். இந்த நேரத்தில் உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் இறைவன் வழிபாடு பண்ணிக்கலாம். சில பெருமுடிவு எடுக்கல் இறைவன் வழிபாடு மட்டும்தான். லலிதா சகஸ்ரநாமங்கள், கர்ப்பிணி பெண்கள் வெளியே போகிறது அனுபவிக்க மாட்டாங்க.
கண்ணில் பார்க்கலாமா அப்படின்னு ஒரு சில அந்த டிவியில் அந்த கண்ணாடி போட்டு பார்ப்பாங்க. அந்த மாதிரி பார்க்குறது சேஃப். கிரகணங்கள் பார்ப்பது கொஞ்சம் பார்த்து தான் பார்க்கணும். நம்ம வெறுங்கண்ணில் பார்க்கலாங்கிறாங்க, பட் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதனால் இது கவனமாக இருங்க. இந்த நேரத்தில் என்னென்னா முள்ள முள்ளால் எடுப்பது. இந்த கிரகணங்கள் சொன்ன இல்லையா, சூரியன் சந்திரன் லக்னத்துக்கு ராகுக்கு தொடர்பு இருக்கிறவங்க கோயிலுக்கு போயிட்டு வரும் தோஷ நிவர்த்தி உண்டு. திருமணத்தில் ராகுக்கு சர்ப்ப கிரகங்கள் தோஷங்கள் இருக்குவது நிவர்த்தி உண்டு. ஸ்கின் சம்பந்தப்பட்ட பாதிப்புடையவங்களுக்கு மாற்றம் ஏற்படும். இதே தோல் சம்பந்தப்பட்ட அந்த மாதிரி அதே மனசு சம்மந்தப்பட்ட ஸ்கின்னு அப்புறம் மனசு சம்மந்தப்பட்ட இருக்கிறவங்க மாற்றம் இருக்குது. குறிப்பாக யாருக்கெல்லாம் கேன்சர், புற்றுநோய், ஏன்னா ராகுக்கு அது புற்றில் வளரக்கூடியது, அங்கே இந்த விஷயங்கள்லாம் இருக்குது. ரைட், இப்போ சூட்சமத்துக்கு வரோம். உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிறனால குழந்தைக்கு முயற்சி யாராவது பிளான் பண்ணுறீங்க பண்ணலாம். சினிமாத்துறை, அரசியல், அப்போ இந்த ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்ட இந்த வந்து முயற்சிகள் பண்ணுறதுக்கு இதனால் வேண்டுதல் பண்ணிக்கலாம். சின்ன ஒரு அமௌண்ட் எடுத்து வச்சுக்கலாமே தவிர அன்னைக்கு பண்ணக்கூடாது. அது மாதிரி ஒரு ஆரம்பிக்கிறதுக்குண்டான ஒரு விதையை போடலாம். அந்த மாதிரி பண்ணுறவங்க கோயில் குளத்துக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வரும்போது நடக்கும் லாபங்கள். லாபஸ்தானத்தில் தானே தோஷங்கள் கிரகணங்கள் பிடிச்சிருக்கு. இப்போ லாபங்கள் தடை இல்லாமல் வர ஒரு சர்ப்பம் சம்மந்தப்பட்ட கோயிலோ இல்லை சிவன் சம்மந்தப்பட்ட கோயிலோ ஆலயங்களோ போய் வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது நிச்சயமாக இருக்கும். ரைட், இதை முடிச்சு அப்படியே பார்த்தீங்கன்னா மாகாள அமாவாசை வருது. உங்கள் ராசி ஒட்டியே இருக்க மாகாள அமாவாசையில் திதி முன்னோர்கள் திதி கொடுத்து வழிபாடு செய்ய நிச்சயம் எப்பேற்பட்ட தோஷம் போகுங்க. துலாம் ராசிக்கு ஏன்னா உங்கள் ராசிக்கு பக்கத்துலேயே இருக்குது. இந்த ராசி இப்போ உங்கள் இதில் உங்கள் ராசி அதிபதி நீச்சம் அடையிற ராசி. இப்போ இங்கே தான் நம்ம தொலைக்க வேண்டியது, தவிர்க்கிறது எல்லாமே ஈஸியாக இருக்கும். நம்ம இதெல்லாம் விட்டு கைவிட்டு போகணும் அப்படிங்கிறது மாகாள அமாவாசை பண்ணிக்கலாம். அப்போ தோஷங்கள் கைவிட்டு போகலாம், எதிரி பயங்கள் கைவிட்டு போகணும், கஷ்டங்கள் வெளியே போகணும், நஷ்டங்கள் வெளியே போகணும், லாபங்கள் வரதெல்லாம் நம்ம வேறு இடத்துக்கு மாற்றணும். இப்போ நம்மள்கிட்ட இருக்கிற எதிர்மறை அனைத்தும் போக இந்த மகால அமாவாசை ஆடியில் கொடுத்ததும் தப்பு இல்லை. இதில் முன்னோர்களுக்கு திதி மாதிரி படைத்து வழிபாடு செய்து வேண்டுதல் பண்ணும்போது நிச்சயமாக ஆற்றங்கரை பக்கம் பண்ணும்போது ரொம்ப சிறப்பு. அதில் சிவாலயங்கள் சம்மந்தப்பட்டது திதி கொடுக்க பண்ணிக்கலாம். இது ஏழு ஏழு தலைமுறையில் செஞ்ச பாவங்களாகவும் போகக்கூடிய அம்சம் இருக்குது. இதை கர்ணன் ஒரு இது இருக்குது புராணத்தில். என்னென்னா மேல்லோகத்தில் இறந்த பெண் மேல்லோகத்துக்கு போகும்பொழுது யமதர்மன் அவருக்கு பார்த்திங்கன்னா உணவுக்கு பதிலாக அவருக்கு கொடுக்கப்பட்டது பார்த்திங்கன்னா நகைகள், பணங்கள், இது மாதிரி தான் வச்சுருந்தார். அவர் கேட்க உணவு கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது, நீ மற்றவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தாய், கேட்டும் கேட்காம கொடுத்தாய், மற்றவங்க கஷ்டத்தை உணர்ந்தையும் கொடுத்தேன், ஆனால் நீ ஒன்றே ஒன்று மற்றவங்களுக்கு கொடுக்காம இருக்க, அதுதான் திதி. முன்னோர்கள் யாருன்னே தெரியாது. அப்போ திதி கொடுக்க அவங்க திருப்பி பூமுலோகத்துக்கு வந்து திதி கொடுத்த நாள் மாகாள அமாவாசை. அந்த 14 நாள் ஏதோ ஒரு நாள் திதி கொடுத்து வெற்றி பெறுங்க. பொதுவாக ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது எந்த தோஷங்கள் என்ன, என்ன நிவர்த்தி உண்டு, வாழ்க்கையில் சகல சௌபாகியங்கள் அடைய என்ன வழிவகைகள், அஷ்டலட்சுமி பாக்கியங்கள் கிடைக்க குபேர யோகங்கள் என்ன, திருமண தடையா, அதுக்கு எல்லாத்துக்கும் நிவர்த்தி உண்டு. திருமண தடைக்கு, கல்வி தடைக்கு, இப்போ சொத்து சுகங்கள் இருக்க தடைக்கு, கணவன் மனைவி பார்த்திங்கன்னா சரியான வாழ்க்கை அமையாமல் போராடிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு ஆக மொத்தம் எல்லா வகையிலும் நிவர்த்தி அடைய ஜாதகத்தில் உண்டுங்க.
இல்லை பிரசன்னம் வகை, பிரசனங்கிறது ஜாதகம் டைம் தெரியும் தெரியல, பிரசனத்தில் உண்டு. அப்படி யாருக்காவது பார்க்கணும்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க, பார்ப்போம். ரைட். ஆக மொத்தம் திதி கொடுத்தலும் கிரகணங்களும் பண்ணி பாருங்கள். இதில் ஒரு சிலருக்கு இந்த துலாம் ராசிக்கு பொதுவாக குலதெய்வம் தெரியல, அஞ்சாம் இடம் தான் குலதெய்வத்தை சொல்லும். குலதெய்வம் குற்றமாக இருக்கும், குலதெய்வம் தெரியல அப்படின்னு குழப்பங்கள் இருக்கும். இந்த நேரத்தில் கோயில் குளத்துக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது குலதெய்வம் சம்பந்தப்பட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் வரும். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட இது இருக்கும். புகழ் பெறுகிற காலகட்டங்கள். சினிமா துறையில் இருக்கிறவங்க, மீடியாவில் இருக்கிறவங்க நிச்சயமாக பண்ணிக்காங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் ஆசிரியர், அஞ்சாம் இடம் ஆசிரியர் குறிக்கும். ஜோதிடர் இருக்கலாம். வாக்கு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க இவங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட குழந்தைகளை ஸ்கூல் வச்சு குழந்தைகள் ஸ்கூல் நடத்துகிறவங்களுக்கு ஆக இந்த அஞ்சாம் பாவத்தை வலுப்படுத்துவது மிகுந்த யோகமாக இருக்கும். முதல்ல துலாம் ராசிக்காரங்க தவற விட்டுற வேண்டாம். நல்ல காலம் உங்களுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஒரு முறை சென்று வழிபாட்டு செஞ்சு பாருங்கள், மிகுந்த யோகமாக இருக்கும். ரைட். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.